ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஃப்ரிட்ஜ் வெடிப்புக்கு என்ன காரணம் மற்றும் அதை தடுப்பது எப்படி? குளிர்சாதன பெட்டி வெடிப்புகள் அரிதானவை. ஆனால் அவை நிகழும்போது அவை முற்றிலும் ஆபத்தானவை மற்றும் உங்கள் முழு குடும்பத்தையும் அழித்துவிடும் மற்றும் அதனுடன் ஒரு சில அண்டை வீடுகளையும் சிதைக்கும் திறன் கொண்டவை. பல பழுதடைந்த மற்றும் அபாயகரமான குளிர்சாதன பெட்டி அலகுகளுடன் பல ஆண்டுகளாக பணியாற்றியதால் நாங்கள் வணிக ரீதியான குளிர்சாதன பெட்டி பழுதுபார்ப்பதில் உள்ளோம். பிளாக்டவுனில் உள்ள அனைத்து குளிர்சாதன பெட்டி பழுதுபார்க்கும் உங்கள் நிபுணர்கள் நம்புகிறார்கள். குளிர்சாதன பெட்டி வெடிப்புகள் மிகவும் பயங்கரமானதாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதற்கான காரணம் அவை தன்னிச்சையாக ஏற்படுவதே ஆகும். அடுப்பு அல்லது டோஸ்டர் காரணமாக ஏற்படும் பிற தீ ஆபத்துகள் அடிக்கடி புகையை உருவாக்கும். இது தீ எச்சரிக்கையை தூண்டும் மற்றும் கட்டிடத்தில் உள்ள அனைவரையும் எச்சரிக்கும். ஆனால் பெரும்பாலான குளிர்சாதன பெட்டி வெடிப்புகள் இதுவரை அறிவிக்கப்பட்டவை, எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நிகழ்கின்றன. ஒரு நிமிடம் அது நன்றாக வேலை செய்வதை பார்க்கிறீர்கள். அடுத்த நிமிடம் பூம். உங்கள் குளிர்சாதன பெட்டி வெடிக்க காரணம். உங்கள் குளிர்சாதன பெட்டி வெடிப்பதற்கு முக்கிய காரணம் அதன் கம்ப்ரசர். இது யூனிட்டின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு பம்ப் மற்றும் மோட்டாரை கொண்டுள்ளது. இது குளிர்பதன வாயுவை அதன் சுருள்கள் வழியாக தள்ளுகிறது. இந்த வாயு குளிர்ந்த திரவமாக மாறும்போது குளிர்சாதன பெட்டியில் உள்ள வெப்பத்தை உறிஞ்சி உள்ளே இருக்கும் அனைத்து பொருட்களையும் குளிர்விக்க உதவுகிறது. ஆனால் சில சமயங்களில் குளிர்பதனமானது அமுக்கி வழியாக நகரும் போது குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் மிகவும் சூடாகலாம். இது நிகழும்போது அது மின்தேக்கி சுருள்களை சுருங்கச் செய்கிறது. இது வாயுவை வெளியேற்றுவதை தடுக்கிறது. மேலும் அமுக்கி சுருளுக்குள் அதிக வாயு குவிவதால் காலப்போக்கில் அழுத்தம் ஆபத்தான வெடிப்பை ஏற்படுத்துகிறது. இருப்பினும் இந்த ஆபத்து முக்கியமாக எட்டு முதல் பத்து வரை வயதுக்கு மேற்பட்ட குளிர்சாதன பெட்டியை வைத்திருக்கும் உரிமையாளர்களுக்கு மட்டுமே. இதுவரை உங்கள் குளிர்சாதன பெட்டியானது தன்னைச் சுற்றிலும் உள்ள அனைத்தையும் அடித்து நொறுக்குவதை தடுக்க பாங்க்ஸ்டவுனில் குளிர்சாதன பெட்டி பழுது பார்க்கும் எங்கள் விடாமுயற்சியுள்ள தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதன் கம்ப்ரசர் சுருள்களை சுத்தம் செய்து அவை அடைபடாமல் இருப்பதை உறுதி செய்ய பரிந்துரைக்கின்றனர். மேலும் அந்த வல்லுநர்கள் கூட கூறுகின்றனர், குளிர்சாதன பெட்டி அல்லது உறைவிப்பான் கொண்ட பெரும்பாலான வீடுகள் அல்லது வணிக அமைப்புகள் பெரும்பாலும் பவர் பாயிண்டில் செருகப்பட்டிருக்கும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இது சாத்தியமான வெடிப்பை ஏற்படுத்தும் எந்த அறிகுறியும் இல்லாமல் பல ஆண்டுகளாக பாதுகாப்பாக செயல்படலாம். ஆனால் உண்மையைச் சொல்ல வேண்டும், இவை உங்கள் வசதியில் உள்ள மிகவும் ஆபத்தான சாதனங்கள். ஏனெனில் அவை மெல்லிய பிளாஸ்டிக் கவர்கள் மூலம் எரியக்கூடிய நுரை காப்புகளை கொண்டிருக்கின்றன.
நியாயமாக, மின்சார கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது வேறொரு சாதனத்தால் ஏற்படும் தீ உங்கள் ஃப்ரிட்ஜ் அல்லது ஃப்ரீசரை அடைந்தாலோ, இது பேரழிவுக்கான தெளிவான செய்முறையாகும். மேலும் அவை இடைவிடாமல் செயல்படும் சில சாதனங்களில் ஒன்றாக இருப்பதால், மக்கள் இரவில் தூங்கும்போது அவை எப்போதும் தீ ஆபத்தை, உயிர்க்கு ஆபத்தை விளைவிக்கும். குண்டுவெடிப்புகளையும் கூட ஏற்படுத்துகின்றன. உங்களின் தற்போதைய குளிர்சாதன பெட்டி பாதுகாப்பானதா என்பதை உறுதிப்படுத்த வழி உள்ளதா? குளிர்சாதன பெட்டியில் வெடிக்கக்கூடிய அறிகுறிகளை எடுப்பது மிகவும் கடினம் என்றாலும், கிரான்வில்லே மற்றும் ஸ்டான்மோரில் குளிர்சாதன பெட்டி பழுதுபார்க்கும் எங்கள் வல்லுநர்கள் அது சீராக இயங்குவதற்கு முழு அளவிலான ஆய்வு மற்றும் பொருந்தக்கூடிய பராமரிப்பு ஆகியவற்றை பரிந்துரைக்கின்றனர். மேலும் சேதமடைந்த அல்லது தேய்மான பாகங்கள் இருந்தால், அவை மிகவும் ஆபத்தான வடிவத்தை எடுப்பதற்கு முன் உடனடியாக அதை சரிசெய்ய அல்லது மாற்றுவதை பார்க்கவும். எனவே கோடைக்காலம் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவை தாக்கிவிட்டதால், உங்களின் நம்பகமான குளிர்சாதன பெட்டியை உடனடியாக பரிசோதிப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்காக கெஞ்சி கேட்டுக்கிறேன் பிலிஸ் நண்பர்களே.